தொவச்சு செஞ்சு காய போட்டு குளிச்சு கிழிச்சு ரேக்லாக்கு கிளம்புனா மழை கொட்ட கொட்டன்னு பேஞ்சிருச்சுங்க. தொவச்சு காயப்பட்ட துணிலாம் அவ்வளோதான் அப்படின்ற நினப்புலேயே வந்துட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நைட் டைம் ட்ராவல் பண்ணுறீங்க, அதுவும் தனியாக ட்ராவல் பண்ணுறீங்க, உங்கள் வீட்லலாம் எப்படி அலோவ் பண்ணுறாங்க, அதுவும் அவ்வளோ பசங்க இருக்காங்க, எப்படி சேஃப்டிலாம் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு கமெண்ட் ஒரு சிலர் போடுவாங்க. ஒரு சிலர் ஏகப்பட்ட பேர் வந்துட்டு எங்கள் வீட்டாள்கள்ட்டே வந்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் சேஃப்டிக்கு இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இருந்ததே இல்லை. ஏன்னா அப்படி பார்த்துப்பாங்க எல்லா அண்ணன்களும் எல்லா தம்பிங்களும். ஏன்னா இப்போ ஜல்லிக்கட்டு மஞ்சுவிரட்டு வாடா ட்ராவல் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரேக்லா ட்ராவல்ன்றது சாயந்தரம் போனால் நைட்டு தான் ரீச் ஆக முடியும். ஒரு சில நேரம் நடுராத்திரி ரீச் ஆகும், ஒரு சில நேரம் கரெக்டாக 3 மணிக்கு ரீச் ஆகி 5 மணிக்கு வந்துட்டு 6 மணிக்கெலாம் கிளம்பி அந்த ரேக்லாவில் வந்துட்டு வீடியோ எடுக்க போகணும். அதெல்லாம் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ கூட நாலந்தலா வந்துட்டு ரேக்லா பந்தயம் தான். நம்ம கோதண்டராமன் அப்பா கூட ட்ராவல் பண்ணி அங்கே 1 மணி 2 மணிக்கு தான் ரீச் ஆனோம். சரியான மழையும் கூட. அதனால வந்துட்டு ஒவ்வொரு ரேஸில் வந்துட்டு எல்லாருமே கூப்பிடுவாங்க. ஒரு சில ரேஸுக்கு நானே கால் பண்ணி எப்படி ரூட்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்பேன். அதனால அங்கே போனாவே வந்துட்டு நம்ம வர்றதுலேருந்து நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் வந்துட்டியாப்பா, இங்கே வந்துட்டியாப்பா, அங்கே வந்துட்டியாப்பா, அங்கே போயிட்டியாப்பா, வீட்டுக்கு சேஃபாக போயிட்டியாப்பா அப்படின்னு சொல்லி அப்படி பார்த்துப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட எல்லா அண்ணன்கள் எல்லா தம்பிங்களுக்கும் இந்த வீடியோ மூலயமா ஒரு பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நன்றி மக்களே.